வணக்கங்க. நம்ம சந்திராவில் இன்றைக்கு பாருங்கள், மைசூர் சில்க் சேலை, அதுவும் பென்டெக்ஸ் பார்டர், டபுள் பார்டரில் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இது பாருங்கள், கலர் ஒவ்வொன்றும் அட்டகாசமாக நியூ கலெக்ஷனுங்க, தீபாவளிக்காக வந்திருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள். மைசூர் சில்க்கு, கிரேப் சில்க்குன்னு கூட சொல்லுவோம். இந்த பாருங்கள் என்ன மாதிரி இப்போ டபுள் பார்டரில் அல்டிமேட்டாக வந்திருக்கு கலர்லாம். நீங்கள் பாருங்கள், இப்போ காட்டுற ஒரு கலர் சாரியை பிரித்து எல்லோக்கு கரும்பச்சை கலரில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முந்தானி பிரித்து காட்டுறேன் பாருங்கள். முந்தானி சூப்பராக வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள், அழகா பட்டை ஜரிகை போட்டு சும்மா பந்தாவா. ப்ளவுஸை பாருங்கள், இந்த மாதிரி காம்பினேஷன் எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சாரி லிமிட்டெட் ஸ்டாக்கு தாங்க வந்திருக்கு. ரொம்ப டிமாண்டு மைசூர் சில்க்கு தான் இப்போ இந்த இந்த டைமு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மைசூர் சில்க்கு தான் பயங்கர டிமாண்டு. உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். இது பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்காங்க. இதோட கலர்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? இது ஒவ்வொன்றா கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த சாரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கிரே ஆஷ் கலருக்கு பாருங்கள் என்னம்மா கொடுத்துருக்கு காம்பினேஷன், நல்லா வந்திருக்கா? இன்னைக்கு தீபாவளி அடிப்பொலி தான் போங்க, செம்மையாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உடனே வாங்க. சேலை அட்டகாசமாக வந்திருக்கு. ஒவ்வொரு சாரியும் வேணும்னாலும் பிரித்து காட்டுறேன்னா காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு இந்த கலர் பாருங்கள், Pep Pepsi blue first display காட்டணும்ல அது. Next yellow with green. எனக்கு பிடிச்ச கலர் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்காக ஸ்பெஷலாக பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லாயிருக்கா? அப்படியே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொன்றுலேயும் பத்து சேலை அந்த மாதிரி கூட கிடைக்கும். பத்து சேலை, இருபது சேலை, அஞ்சு சேலை. இது பாருங்கள் கலர் என்னமா வந்திருக்குன்ட்டு. இப்போ நான் காட்டுறது எல்லாமே கலருக்கு ஒரு பீஸ் மட்டும் காட்டுறேங்க. இந்த பாருங்கள், இந்த பீச் கலர் பாருங்கள் சேலை எப்படி இருக்குன்ட்டு, நல்லா வந்திருக்கா? அதே மாதிரி இது எல்லோ காம்பினேஷனில் எல்லோ வித்து ரெட்டு பார்டரு பட்டாசாக இருக்கும். அதே உல்ட்டா அப்படியே ரெட்டு வித்து எல்லோ பார்டர், இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே உல்ட்டா சூப்பராக வந்திருக்கா கலரு. ரெண்டுமே அவைலபிள் தான். பத்து பத்து சேலை வேணும்னாலும் கிடைக்கும் நம்மக்கிட்ட, புரியுதுங்களா? சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம கிரேப் சில்க் மைசூர் சில்க் சேலையை வாங்கி சிறப்பாக கொண்டாடுங்க. நாளைக்கு இன்னொரு மிகப்பெரிய அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இதை பாருங்கள். பாய்.